எல்லாரும் படித்தாக்கா கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு, அதாவது உக்காந்துக்கிட்டு சேரை சுற்றி சுற்றி ஆட்டிக்கிட்டு சம்பளம் வாங்குற மாதிரி ஏசி ரூமில் அந்த மாதிரி வேலைக்கு தான் ஆசைப்படுறீங்க. நீங்கள் சோறு சோறு திங்கிறீங்களே, சாப்பாடு தட்டில் போட்டு வெள்ளையாக பருக்க பருக்கையாக அரிசி, இந்த சோறு ஐடி கம்பெனிலேயோ ஒரு போலீஸ் ஒர்க்லேயோ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ ஒரு வக்கீல் ஆஃபீஸ்லேயோ ஒரு டீச்சர் வேலையிலையோ அங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. வயல் விவசாயம் பண்ணுற நிலம் இருக்குது தெரியுமா, சேறு வயல் பூமி, அதை பதப்படுத்தி அதில் விவசாயம் பண்ணி கொடுத்தாதான் உங்கள் தட்டில் சோறு. ஏன் யாருமே விவசாயத்துக்கு ஆசைப்பட மாட்டீங்க? ஏன் விவசாயம் உங்களை கொன்னுடுமா? விவசாயம் உங்களுக்கு அழகை தரும், இளமையை தரும், அப்படியே மூளையை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். அது அப்படியே விளைஞ்சி வரும்போது பசுமையாக பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். அதுலேருந்து எந்த ஃபீல்டில் நீ சம்பாரித்து சாப்பிடும்போதும் அப்படி ஒரு சந்தோஷம் வராது. நீ விவசாயம் பண்ணி சம்பாரித்து சாப்பிட்ற தெரியுமா, ஒரு நாற்று போட்டு அதை அறுவடை பண்ணி அதை அவிச்சு காய வச்சு மில்லில் அரைச்சிட்டு வந்து அதை நீ சமைச்சு சாப்பிடும் பொழுது, அதை எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு உன் குழந்தை குட்டிகளுக்கு நீ சாப்பாடு போடும்பொழுது வர்ற ஒரு சந்தோஷம் வேறு எந்த ஜாப்லேயும் இருக்காது. ஆனால் எல்லாரும் இந்த படித்த ஃபீல்டில் தான் மரியாதை கொடுக்குறாங்க. அப்படியே இன் பண்ணிக்கிட்டு கோட் ஷூட் போட்டு போனால் தான் மதிக்கிறாங்க, காரில் வந்து இறங்கினா தான் மதிக்கிறாங்க, கம்ப்யூட்டர் ஜாப்பில் இருந்தால் தான் மதிக்கிறாங்க, இங்கிலீஷில் பேசினா தான் மதிக்கிறாங்க. அதை ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படி மதிக்கிறவனை தூக்கி அந்தாண்ட போடு, நீ விவசாயம் பண்ணு. நீ ஏன் ஆவுன்னா குடும்பத்தில் கஷ்டம் வந்துட்டுன்னு சென்னைக்கு ஓடுறதும் கோயம்புத்தூர் ஓடுறதும் அங்கே ஓடுறதும், நீ சொந்த ஊர் உன் கிராமம், நீ அங்கே தான் பிறந்த, உன் பாட்டன் அங்கே தான் பிறந்தான், உன் முப்பாட்டன் அங்கே தான் பிறந்தான், உன் பேச்சி அங்கே தான் பிறந்திருப்பா, அங்கே தான் உன்னை தூக்கி வளர்த்துருப்பாங்க. அந்த ஊரில் இருந்து சம்பாரி, அங்கே அவ்வளோ பெரிய பூமி இருக்குது, அதை விட்டுட்டு ஏன் வர? வீடு வாசல் இல்லாதவன் வயவெளி இல்லாதவன் பற்றி பேசலை, விவசாய நிலம் இருக்குது, ஏன் வர்றீங்க அதை விட்டுட்டு? அங்கேருந்து சம்பாதிங்கங்க. சம்பா போகம் நடலாம், குருவை போகம் நடலாம், பயிர் உளுந்து போடலாம். பருத்தி போட்டால் 6 மாதத்துக்கு அறுவடை பண்ண வேண்டாம், 6 மாதத்துக்கு உங்களுக்கு அதில் பருத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு மாதம் அது வளர்ந்து வரனாலும் பருத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்ல வருமானம் இருக்குது. மாதம் கட்டி எரு விடலாம் வயலில். எல்லார் வீட்டுக்கு பின்னாடி உள்ள கொல்லப்புறத்தில் உள்ள குப்பையை வாங்கிட்டு வந்து எருவாக போடலாம். மாட்டு சாணி ஆட்டு புழுக்கையெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணலாம். ஆரோக்கியமானது. ஏன் நீ பணத்துக்கே விற்றாலும் நீ புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்க. உன்னோட உழைப்பில் உன்னோட பிறப்பால் நீ வந்து புண்ணியம் பண்ணிக்கிட்டு இருக்க. நிறைய மக்கள் அதை காசு கொடுத்து வாங்கினாலும் நீ காசு கொடுத்து விற்றாலும் அந்த புண்ணியம் ஆரோக்கியமானதை கொடுத்துக்கிட்டு இருக்க. வயிற்று பசிக்கு உணவு கொடுக்குற உலகத்தில் சம்பாதிக்கிறது எல்லாமே முதல் முதல்ல உணவுக்கு தான், அதுக்கப்புறம் தான் மற்றதுக்கு, மற்ற தேவைகளுக்கு. எல்லாரும் படிச்சுட்டு நான் விஐபி ஆகணும், நான் கலெக்டர் ஆகணும், நான் போலீஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், நர்ஸ் ஆகணும், இந்த ஃபீல்டுலேயே போகிறீங்க. ஏன் விவசாயம் பண்ண ஆசை இல்லை? என்ன விவசாயம் பண்ணால் கை கால் கருப்பாக இருக்கும், வெயிலில் நிற்கணும், அழகாக இருந்து என்ன சாதிக்க போகிறீங்க? கலராகி அழகாகி இலங்கை நாட்டை பிடிக்க போகிறீங்களா? நாட்டை வாங்க நாட்டை கிட்ட வாங்க போகிறீங்களா? ஏரோப்ளேன் வாங்க போகிறீங்களா? இல்லை கப்பலுக்கு சொந்தக்காரராக போகிறீங்களா?
அந்த ரெண்டு கால், ரெண்டு கை, ரெண்டு கண்ணு, ஒரு இதயம், அந்த மூளை, இந்த வயிற்று பசிக்காக தான் அந்த பூமியிலே பிறந்திருக்கோம். நாட்டுக்காக வாழு, இல்லைன்னா வீட்டுக்காக வாழு, விவசாயம் பண்ணி வாழு. அது அதை விட அழகுயா. எனக்கெல்லாம் அவ்வளோ ஆசை, சாகுறதுக்குள்ளே விவசாயம் பண்ணணும் அப்படின்னு. கடவுள் நமக்கு அந்த தகுதியை கொடுக்கல. தகுதி இருக்கிறவன், வயல்வெளி வச்சுருக்கவன் எதுக்கு போகிறீங்க வெளியூர் வேலைக்கு, வெளிநாடு வேலைக்கு, வெளி மாநிலத்துக்கு எதுக்கு போகிறீங்க? விவசாயம் பண்ணுங்க. கடவுள் ஒரு டைம் மழை தராரு, அந்த மழையில் முடிஞ்ச விவசாயத்தை பண்ணு. போர் தண்ணி கிடைக்கலையா? மழை தண்ணி கடவுள் கொடுக்குறாருல, அதில் ஒரு விவசாயத்தை பண்ணு நின்று. ஏன் பண்ண முடியாது? போர் தண்ணி இல்லாத காலத்தில் என்ன பண்ணாங்க? மழையை நம்பி தானே விவசாயம் பண்ணாங்க, அதில் தானே சாப்பிட்டாங்க. ஏன் நீ அதை பண்ண மாட்ற? ஓடுற உழுந்தடிச்சு வேறு வெளியூருக்கு ஓடுற, வெளி மாநிலத்துக்கு ஓடுற, வெளிநாட்டுக்கு ஓடுறீங்கல்ல. கொரோனா டைமில் எல்லாத்தையும் மூடினாங்க. ஆனால் காய்கறி கடையும் அரிசி கடையும் சாப்பிட்ற அதாவது வயிற்றுக்கு உள்ளே போகிற எல்லா சம்மந்தப்பட்ட அனைத்தும் திறந்து இருந்துச்சா? எதுக்கு மரியாதை அந்த நேரத்தில்? நீ கோடி கோடியில் புரண்டாலும் ஒரு கோடி பணம் வச்சுருக்க, இட்லி பானையில் வச்சு அவிச்சு மிக்சியில் விட்டு அரைச்சி தோசை சுட்டு சாப்பிடுவியா? இல்லை இல்லை. அரிசி வேணும், காய்கறி வேணும், பூமியில் விளையிற அனைத்து பொருள்களும் வேணும் உன் பசி ஆத்துறதுக்கு. ஊரில் விவசாய நிலம் வச்சுருக்கிறேன், நீ வெளியூர்லேயே போய் சம்பாதிக்கிறியா? வந்து ஒரு இப்போ 20 சென்ட் 30 சென்ட் ஒரு வயல் வாங்கி போட்டு பயிர் உளுந்து போடியா, பயிர் போடியா, நடியா நீ இறங்கி வேலை செய்ய. நீ முதலாளி ஆகணும்னு நினைக்காத, இறங்கி வேலை செய்ய. நின்று நீ பணக்காரன் ஆக 2 வருஷத்தில். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறது, தப்பான வழியில் பணம் சம்பாதிக்கிறது, அடுத்தவங்களை பார்த்துட்டு நம்ம இந்த ஃபீல்டு படிப்போம், அந்த ஃபீல்டு படிப்போம், என்ன ஃபீல்டு எடுத்துரு. நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப் தான் வாங்கிட்டு நான் சாகணும், அது என்னோட அச்சு, என்னோட வெறி, அது என்னோட ஆம்பிஷன் நிறைய பேர் இருக்கிறீங்க. இந்த மாதிரி வெறியில் உங்கள் பிள்ளைங்களையும் படிக்க வச்சு அப்படியே நாடு கடத்திடுறீங்க. சோறு திங்காதீங்க நீங்கள். கொஞ்ச நாளில் விவசாயத்தில் லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுக்குற நிலமை வரும். கொஞ்ச நாளில் எல்லாரும் விவசாயம் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் பூமியில் இடம் இருக்காது. ஏன்னா எல்லாரும் பிளாட்டு போட்டு விற்றுட்டாங்க, நல்லா இருக்கிற நேரத்தையும் பிளாட்டு போட்டு விற்றுட்டாங்க. கொஞ்ச நாளில் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஐடி ஃபீல்டில் வாங்குற சம்பளத்தை விட அதிகமான சம்பளம் விவசாயத்துக்கு வரும். அன்னைக்கு படித்தவன் படிக்காதவன் எல்லாரும் வந்து நிலத்துல குதிப்பான். அன்னைக்கு நிலம் இருக்காது. உன் வீட்டை நீ அன்னைக்கு உடச்சி நீ நிலமா மாற்றுவ. ஏன்னா பணம் எங்கே போதோ அங்கே தானே நம்ம போயிட்டுருக்குறோம். விவசாயம் பண்ணுங்கய்யா, மன நிம்மதி கிடைக்கும், நிம்மதியான சாப்பாடு சாப்பிடலாம், நிம்மதியான தூக்கம் தூங்கலாம். இன்றைக்கி செல்லு வச்சுருக்கோம் பாதி பேர் தூக்கம் இல்லாமல் உட்காந்துருக்கான். பணம் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கோம் பாதி பேருக்கு தூக்கம் இல்லை. அழகான பொண்டாட்டி வச்சுருக்கவனுக்கு தூக்கம் இல்லை. இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் இன்றைக்கி தூக்கம் கெட்டு இருக்கிறாங்க நிறைய காரணங்களால். விவசாயம் பண்ணி வர நிம்மதியான தூக்கம். ஒரு கிராமத்தில் வாழ்க்கை நடத்தியா எதுக்குற ஆகணும் டவுனுக்கு விழுந்தடிச்சு ஓடுறீங்க?